ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Delhi Babu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது 12ஆம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். சிம்ம லக்னத்திற்கு இன்று நாம் கல்வித்துறையில் எப்படிப்பட்ட கல்வித்துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த மாணவரோ மாணவியோ சாதிக்க முடியும், அதற்கு எப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் இருக்க வேண்டும், எந்த கல்வி துறையை நாம் தேர்ந்தெடுக்கலாம் என்பதை நாம் இன்று பார்க்கலாம். எந்த ஜாதகமாக இருந்தாலும் லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையாக இருக்க வேண்டும். சிம்மத்தினுடைய லக்னாதிபதி சூரியனும் அந்த சிம்மம் வீடும் பலமாக இருக்க வேண்டும் என்பது அடிப்படை விதியாகும். அடுத்தபடியாக எந்த ஜாதகராக இருந்தாலும் 2ஆம் வீடும் 4ஆம் வீடும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையிலேயே உங்களுடைய சிம்ம லக்னத்திற்கு 2ஆம் வீட்டு அதிபதியான புதன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அடுத்தபடியாக 4ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாய் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அடுத்தபடியாக கல்விக்கு காரணமான புதன் வலிமை பெற்றிருக்க வேண்டும் என்பது அடிப்படை விதி. உங்களுடைய 2ஆம் வீட்டு அதிபதியே புதனாக வந்திருப்பதால் இயற்கையிலே உங்களுக்கு புத்திசாலித்தனமும் அறிவு கூர்மையும் மற்றவர்கள் நினைப்பதை நீங்கள் யூகிக்கக்கூடிய அறிவும் சகலவிதமான அறிவு ஜீவிகளாகவே நீங்கள் இருப்பீர்கள் என்பது, மற்றவர்களை மிக எளிதாக எடை போடக்கூடிய ஆற்றலும் அறிவும் உங்களுக்கு இயற்கையிலே உண்டு என்பது சிம்ம லக்னத்திற்கு கூடுதலான அதிர்ஷ்டம் என்பதை வைத்துக் கொள்ளலாம். அந்த வகையிலே 2ஆம் வீட்டு அதிபதியே புதனாக வந்துவிட்டதால் சகல விதமான அறிவும் உங்களுக்கு இயற்கையிலே இருக்கும். அடுத்தபடியாக கல்வியை குறிக்கக்கூடிய இடம் 4ஆம் வீட்டு இடம். 2ஆம் வீட்டு அதிபதி அதி வலிமை பெற்றிருந்தால் எந்த துறையில் அவர் வல்லவராகவும் சகலகலா பாண்டித்யம் பெற்றவராக இருப்பார் என்பதை முதலில் தெரிந்து கொள்ளலாம். அடுத்தபடியாக 4ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய் பலம் பெற்றால் எந்த துறையில் அவர் படிப்பார், எப்படிப்பட்ட படிப்புகளெல்லாம் படிப்பார் என்பதையும் தெரிந்து கொள்ளலாம். இதற்கு அடுத்தபடியாக உலக அறிவியல் ஞானத்தையும் மிக பெரிய அறிவு ஜீவியாக இருக்கக்கூடிய இடம் 5ஆம் வீடு. உங்களுக்கு இயற்கையாகவே ஐந்தாம் வீட்டையும் பார்க்க வேண்டும், குருவையும் பார்க்க வேண்டும். உங்களுக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியே குருவாக அமைந்து விட்டதால் பெரிய அதிர்ஷ்டம் என்பதே நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் நீங்கள் எந்தெந்த கிரக அமைப்பில் இருந்தால் எந்தெந்த துறையில் சாதிக்கலாம் என்பதை நாம் ஒரு உதாரணமாக ஒரு குறிப்பிட்ட கல்வித்துறையை பற்றி நாம் இப்பொழுது சொல்ல இருக்கின்றோம். நீங்கள் கவனித்து பாருங்கள். ஒரு முறைக்கு இரண்டு முறை பார்த்தாலும் உங்கள் மாணவர்களுக்கோ மாணவிகளுக்கோ இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் கிட்டத்தட்ட இப்படிப்பட்ட கல்வித்துறை தான் அவர்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும் என்பதே அடிப்படை விஷயமாகும். ரெண்டாம் வீட்டை முதலில் சூரியன் பலமாக இருக்க வேண்டும். முதலில் சொன்னது போல லக்னாதிபதி வலிமை கட்டாயம் இருக்க வேண்டும். லக்னாதிபதி சூரியனும் ரெண்டாம் வீட்டு அதிபதி புதனும் நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் வலிமை பெற்றிருந்தால் நீங்கள் நிச்சயமாக மருத்துவத்துறையில் சேரலாம். நீட் தேர்வு எழுதியிருக்கின்றீர்கள், அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த கிரகங்கள் வலிமையாக இருந்தால் நீட் தேர்வில் நீங்கள் தேர்ச்சி பெறுவீர்கள், மருத்துவர் ஆகுவீர்கள். மிகப்பெரிய சாதனைகள் படைக்கக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டாகும் என்பதே அடிப்படை விதி. காரணம், மருத்துவத்துறையில் கட்டாயம் சூரியனுடைய பலம் அவசியம் இருக்க வேண்டும். உங்களுடைய லக்னநாதனே சூரியனாக அமைந்து விட்டதால் உங்களுக்கு பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக சொந்த ஜாதகத்தில் சூரியன் வலிமை பெற்றிருந்தால் உடன் ரெண்டு கூடிய புதனும் செவ்வாயும் வலிமை பெற்றிருந்தால் நிச்சயமாக நீங்கள் மருத்துவத்துறையில் கொடிகட்டி பறக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதே வேளையில் சூரியனும் புதனும் சுக்கிரனும் வலிமை பெற்றிருந்தால் கலைத்துறையில் விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற படிப்பை நீங்கள் எடுக்கலாம். அதில் மிக பெரிய அளவிலே சாதனை படைக்கலாம். உடன் சந்திரனும் சற்று வலிமையாக இருக்கலாம். சிம்ம லக்னம் என்பதனால் சிம்ம ராசியை இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, மற்ற ராசிகளாக இருக்கலாம். அந்த வகையில் சந்திரன் பலம் கூடியிருந்தால் கலைத்துறையில் நீங்கள் பெரிய அளவிலே சாதனை படைக்கலாம். அதற்கு சாதகமாக உங்களுடைய லக்னத்திற்கு 10ஆம் வீட்டு அதிபதியாக சுக்கிரன் வருவதால் கலைத்துறையில் எந்த துறை, கலைத்துறையில் பல பிரிவுகள் உள்ளது, அதில் உங்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாக உள்ளதோ அதில் நீங்கள் நிச்சயமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அதற்கு சூரியனும் ரெண்டாம் வீட்டு அதிபதி புதனும் நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாயும் உடன் ராகு சந்திரன் வலிமையாக இருந்தால் நிச்சயமாக பெரிய அளவிலே நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம். உடன் 5 கூடிய குருவும் பலம் கூடியிருந்தால் கலைத்துறையில் உங்களுடைய சாதனைக்கு நீங்களே நிகர் என்ற வகையில் மிகப்பெரிய சாதனை கட்டாயம் படைக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் உண்டாகும். நிச்சயமாக சுக்கிரன் பலம் மிக மிக அவசியம். சுக்கிரன் எந்த அளவுக்கு வலிமை பெற்றிருக்கின்றாரோ அந்த அளவுக்கு நீங்கள் கலைத்துறையில் சேரலாம். விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற படிப்பை எடுத்து அதில் உங்களுக்கு எதில் ஆர்வம் அதிகமாக உள்ளதோ அந்த துறையை நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக புதனும் சூரியனும் குருவும் வலிமையாக இருந்தால் நீங்கள் கம்ப்யூட்டர் துறையில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். செவ்வாய் உடன் சேர்ந்திருந்தால் விவசாயத்துறையை கட்டாயம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். விவசாயத்துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அக்ரிகல்ச்சர் என்கின்ற படிப்பை அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலே ஆதாயத்தையும் லாபத்தையும் எதிர்காலத்தில் கட்டாயம் தரும். அடுத்தபடியாக புதனும் சூரியனும் சம்பந்தப்பட்டு குரு சாதகமாக இருந்தால் ஆடிட்டிங் படிப்பை, அதாவது சிஐ என்கின்ற ஆடிட்டிங் படிப்பையும் நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். அதிலும் நீங்கள் மிகப்பெரிய அளவு சாதனை படைக்கலாம். அதே வேளையில் லக்னாதிபதி சூரியனும் இரண்டாம் வீட்டு அதிபதி புதனும் குருவும் வலிமையாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர் தொழிலில் கட்டாயம் ஈடுபடலாம். மிக பெரிய அளவிலே சாதனை படைக்கலாம். நம்பர் 1 லாயர் என்கின்ற அந்தஸ்தையும் எதிர்காலத்தில் பிற்காலத்தில் நீங்கள் நீதிபதியாகக்கூடிய வாய்ப்பும் கட்டாயம் உருவாகும் என்பது தெளிவு. அதே வேளையில் அதே 2ஆம் வீட்டு அதிபதி புதனும் குருவும் சம்பந்தப்பட்டு வலிமையாக இருந்தால் நீங்கள் டீச்சர், ப்ரொஃபஸர், லெக்சரர் போன்ற ஆசிரியர் தொழிலும் நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுக்கலாம். அதற்குண்டான படிப்பையும் நீங்கள் படிக்கலாம், சாதனை கட்டாயம் பெறலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். மேலே சொன்ன எல்லா கல்வித்துறையும் சொல்லிவிடவில்லை. முக்கியமான கூடுமான அளவுக்கு அதிகமான மாணவ மாணவிகள் சேரக்கூடிய கல்வித்துறையை நாம் சொல்லியிருக்கின்றோம். இந்த அமைப்பில் உங்களுடைய ஜாதகங்கள் வலிமை பெற்றிருந்தால் மேலே உங்கள் எது விருப்பம் உள்ளதோ அந்த துறையை நீங்கள் கட்டாயம் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். தாய் அம்மா சொன்னார்கள், அப்பா சொன்னார்கள், நண்பன் சொன்னான் என்று உங்களுக்கு விருப்பம் இல்லாத இல்லை ஈடுபாடு இல்லாத துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்க தேவையில்லை. ஆண்டவன் எல்லாருக்கும் எல்லா விதமான எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு திறமையை கட்டாயம் கொடுத்திருக்கிறான். அந்த எது உங்களுக்கு இயற்கையிலே மன தூண்டுதலின் பேரில் ஆர்வம் உள்ளதோ அதை தேர்ந்தெடுத்து திடமான முடிவெடுத்து நீங்கள் கட்டாயம் காலடி பதித்தால் உங்களுக்கு எது இயற்கையிலே அதிக ஆர்வம் உள்ளதோ அந்த துறையில் கட்டாயம் நீங்கள் சாதனை படைக்கலாம். அதற்கு ஆதரவாக கிரகங்கள் பலம் உள்ளதா என்பதை நீங்கள் கட்டாயம் சரி பார்த்து கொண்டு நிச்சயமாக அந்த கல்வித்துறையில் தேர்ந்தெடுத்தால் பெரிய அளவு படித்துவிட்டு அதே துறையில் வேலையோ அல்லது சொந்த தொழிலோ செய்து மிக பெரிய அளவிலே சம்பாதித்து பேர் புகழோடு வாழலாம் என்பதே அடிப்படை விதியாகும். அந்த வகையிலே சிம்மலக்கணத்துக்காரர்கள் கல்வித்துறையை தேர்ந்தெடுப்பதற்கு முன்னால் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு வலிமையாக இருக்கிறதா என்பதை நீங்கள் சரிபார்த்து கொண்டு உங்கள் தாய் தகப்பன் ஆலோசனையின் பேரில் நீங்கள் கட்டாயம் கல்வித்துறையில் சாதிக்கலாம். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்கணத்திற்குத்தான் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான ஒன்பதாம் வீடும் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக நாலாம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். ஐந்தாம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக 11ஆம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக 11ஆம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு, பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.